ஆஹா அருணே, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. இப்ப அவர் குத்துன மாடு தான் இதா? இப்போ நம்ம வந்து மேலூர் பக்கத்துல 18ஆங்குடிங்கிற ஊர்ல இருக்கோம். வழக்கமா ஜல்லிக்கட்டு நம்ம நிறைய டிவியில பார்த்துருப்போம், அது என்னென்னலாம் தெரியும். ஆனா இங்க நடக்கிறது வந்து மஞ்சு விரட்டு. எங்கிருந்து வேணா மாட்டை அவுத்துடுவாங்க. ஸோ இது எனக்கே புதுசு தான், எங்கேயா நிக்கிறக்கே பயமா இருக்கு.
தண்ணி தண்ணி விடுவா, தண்ணி விடுவா.
இல்லையா ஓரமா நின்றா அப்படின்னு தட்டி விட்டுரும் போலயே.
பாஞ்சு இந்த சைடு வந்துட போகுது வழி மாதிரி.
அருணே இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
கையை மட்டும் நீட்டுங்க.
கையை நீட்டினா
கையை நீட்டி அப்படி லேட்டா அமட்டினீங்கன்னா அதுக்கு மாடு ஒதுங்கும்.
அப்படியா? நான் நல்ல விஷயம் கொடுத்தீங்க, நான் வேற இதை புடிச்சுக்கிட்டு
இல்ல, நீ கையை நீட்டி மாடு மாடு சும்மா நிக்கிற மாடு இருக்கு. புரியாத மாதிரி கையை நீட்டுல கைக்கு நேர மாடு டக்குனு
மாடு இப்படி போயிடும்.
மாடு ஒதுக்கத்தை பார்க்கணும். அவர் எடுக்கிறாரு அண்ணே.
ஏ ஒரு டாக்டிக்ஸ் சொல்லி கொடுத்தாரு அண்ணன். மாடு வரும்போது பிடிகார மாதிரி இப்படி கையை நீட்டுங்க, பிடி பிடினா அது ஒதுங்கி போயிடும்.
நீங்க பண்ணுவீங்க மாடுக்கு முன்னாடி.
இல்ல மாடு வர வரைக்கும் அது என்ன இருக்கும், மாடு வந்ததுக்கு அப்புறம் அது பண்ண தோணுமா? ஆஹா இது மேல ஏறி.
எங்க அண்ணே
ஏ அங்க பாரு மாடு
மாடு மாடு எங்க என்னடா பேசுறீங்க?
எங்கிட்டு வரணும்? ஏ மேல ஏறிக்கடா.
அவுக்குறாங்க இப்ப.
முடியா போடா டேய், எங்க
கேமரா என்னடா 1.5 லட்ச ரூபாய் என் கையில கொடுத்துட்டு போறீங்க?
ஆமா ஆமா, இல்லப்பா இது சேஃப்டியா இருக்கணும்ல.
கேமரா விட்டுட்டு பதிங்க.
அங்க பாரு,
பணியனே
இந்த இதுக்குள்ள இருந்து மட்டும் தான் இறக்குவாங்களா?
இல்ல, எல்லாமே பூராமே.
எங்க இருந்து வேணாலும் விடுவாங்க.
கேமரா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமா?
ஆமா, ஜல்லிக்கட்டு போயிருக்கோம். இது இதான்.
சார்.
என்ன தளபதி
நிக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி, திரும்புற இடமெல்லாம் கண்ணி வெடி.
கண்ணி மிரட்டலா இருக்கீங்க.
அப்படியே தூக்கு தூக்கு.
ஏய் அங்க வாங்க, சும்மா நிக்காதீங்க. வாங்கப்பா, சும்மா நிக்காதீங்க.
ஓகே. ஓய் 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 ஓய்.
மாடு
சோப்பா அவர் குத்துன மாடு தான் இதா? அதை கேட்ச் பண்ணி வந்து வீடியோ எடுத்திருக்க.
ஓடிட்டான ஒரு சைடு. ஆனா அதான்
ஏ பயமா தானே இருக்கும் அப்புறம். அது
தள்ளி விட்டு முட்டு.
ஏய், வீடியோ எடுத்துட்டு பார்த்துட்டே இருக்கேன். இந்த மாடு வந்து ஒரு ஆளை குத்தி கிழிச்சிட்டு போகுது. அப்ப எனக்கு வீடியோ எடுக்கிற எனக்கு எப்படி இருக்கும்?
ஆமா, எப்படி இருக்கும்?
நானே இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்திருக்கேன்.
இதுல ரத்தம் ஆயிருக்கா? தொடச்சிட்டாங்களா?
லைட் லைட்டா இருக்கும், தெரியாது.
தெரியாது,
அது உடனே தொடச்சிருவோமே, அது இருக்காது.
உடனே தொடச்சிடுவீங்க.
பிடிச்சோடனே தொடச்சிட வேண்டியதான்.
இப்ப இதுல வந்து உங்களுக்கு பரிசு அதெல்லாம் கிடையாது. இது உங்களுக்கு ஒரு பெருமை, பேரு தான், பேரு தான் இல்ல, நின்று விளையாண்டுச்சுங்கிற ஒரு பேரு, அவ்வளவுதான்.
இதுல பரிசுலாம் கிடையாதுண்ணே, நம்மளும் பேர்
இந்த மாட்டை ஜல்லிக்கட்டு கொடுத்துருக்கீங்களா?
இல்லைண்ணே, இது வெளிவட்டுக்கு மட்டும்தான்.
வெளி வேட்டுக்கு மட்டும்தான். இப்போ இந்த மஞ்சு விரட்டு பிடிக்கிறவங்களுக்கும் பரிசு கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரு விளையாட்டு, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது இதுல.
பாரம்பரியத்தை அது அவங்க உங்க பிரியத்தை பொறுத்துனே.
பாரம்பரியமா. உங்களுக்கு பிரியம் இருந்தா நீங்க அதுல ஏதாவது கட்டி விடலாம். இப்போ ரொம்ப தூரம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? எப்படி பிடிப்பீங்க?
ஓடியே தான் போவோம்.
நின்று
அவ்வளவுதான் போகாது.
இல்ல நாங்க வர வழியெல்லாம் பார்த்தோம், மாடெல்லாம் அங்க ஓடிட்டு இருந்துச்சு, பின்னாடி துரத்திட்டே வந்தாங்க.
ஒரு ஒரு மாடு ஒரு ஒரு மாதிரிண்ணே.
இப்போ அதனாலதான் போ.
ஒவ்வொரு மாடு நம்ம மாடு எப்பவுமே ஆளு இருக்கும், நம்ம தெரிஞ்சிடும் ஆள், நம்ம ஆளு அப்படி நின்றும்.
ம் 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 அப்படியா? இது அது நம்பரும் எழுதிருப்பீங்க யாரும் இல்ல நீங்க அதுல.
அது இந்த நல்லா ஓடுதுல.
ஆ
பார்க்க முடியாத அதுக்கு தான் ஓட்டி.
அது ஓடுங்க. உங்களுக்கு கான்ஃபிடன்ட் இருக்கு, இது நின்று.
எப்படி இருந்தாலும் பிடிச்சிருவோம் நம்ம.
அங்க அவுத்தோன்னு இங்க நின்று கூட்டம்
ஆள்
ஆளை பார்த்து நின்று
வந்து விசில் அடிச்சு சொன்னா நின்றோம்.
ஒரு தடவை தான் விடுவீங்க.
ஒரு தடவை தான் விடுவாங்க.
இப்போ இந்த மாசம் ஃபுல்லாக அங்கங்கே நடக்கிற இடத்துக்குலாம் போவீங்கல்ல, நீங்கள் எல்லா இடத்துக்கும் போவீங்கல்ல? உங்கள் சொந்த ஊர்னு இடையப்பட்டி.
நம்ம இடையப்பட்டி தானே.
எல்லாரும் Super super.
ஆமாம்.
நீங்கள் இதை எப்படி நண்பர்களாக கூட்டா சேர்ந்து வளர்த்துறீங்களா இல்லை ஒரு ஆள் வளர்த்துறதா?
இல்லைண்ணே, எல்லாரும் சேர்ந்தாலும் சாமி மாடுண்ணே, கோயில் மாடு.
எல்லாரும் கோயில் மாடா இது?
கோயில் மாடு.
பரவாயில்ல பரவாயில்ல, சிறப்பாக இருந்துச்சுன்னா டிராக்டர் மேலன்னு பார்த்த சம்பவத்தை எதுவும் பண்ணிடாதீங்க தம்பி.
சும்மா நிற்கணும்.
நம்ம போலீஸ் எடுக்கணும்.
நின்றுருக்கோம். வளர்த்துற ஆள் பிடிச்சா இது ஒன்றும் பண்ணாது, யாரையும் ஒன்றும் பண்ணாது இல்லை, சும்மாவே நிற்கும்.
எதுவும் பண்ணாது, சும்மா நிற்கும்.
கவர் குத்துனாலும் ஆயிரம் தான் பிடிக்கும்.
ஆமா. இந்த இவர் பேர் என்ன?
சின்ன பச்சை ஆண்டிச்சாமி கோயில் தர சாமி
ஆண்டிச்சாமி கோயில். சாமி பேர்
சாமி தான் கூடுவீங்க. இதுக்கு எவ்வளவு வயசு?
வராது.
இது
4 வயசு.
4 வயசு இருக்கும். ஒரு மாடு சராசரியா எத்தனை வருஷம் வரைக்கும் இருக்கும்?
16 வருஷம்.
16 வருஷம் வரைக்கும் இருக்கும்ல. இது 4 வயசா இதுக்கு?
நல்லா விரவா இருக்குது.
4 வயசுல நம்மளாம் குழந்தை. இங்க பாரு என்ன பண்றான்னு வேலையை. அந்த மாட்டுக்கு பிரீடு ஏதாவது பேர் இருக்கா? காங்கேயம் காளை அந்த மாதிரி ஏதாவது பேரு?
நாட்டு மாடு.
நாட்டு ஆனம் தானே.
பேர்ல இல்ல, கோயில் மாடு. அதனால சாமி மாடு.
நாட்டு மாடு தான் இதுக்கு.
நாட்டு மாடு தான்.
ஆ ஆமா, அப்பாவை போட்டோ எடுத்துக்கோங்க தம்பி. இது ஒண்ணு நான் ஒண்ணும் இல்லை. சரி சரி. அன்பு. நீங்களா எந்த ஊரு?
ஆமா, இடையப்பட்டி.
இடையர்பட்டி. எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நண்பர்கள்.
எல்லாமே எல்லாம் ஒரே ஊரு.
நீங்க மாடு பிடிக்கிறது மட்டும்தான்
மாடு கொண்டு வரோம், மாடு
ரெண்டுமே மாடு அவுப்போம், மாடு
கொண்டு வந்திருக்கீங்களா? மாடு எத்தனை மாடு?
கொண்டு வந்திருக்கோம். நாங்க நிக்குது ரெண்டு மாடு.
ஒரு மாடு, ரெண்டு மாடு. யார் அந்த மாட்டோட உரிமையாளர்? யாரு?
ஒரு உரிமையாளு, ரெண்டாவது உரிமையாளு.
ரெண்டாவது உரிமையாளர். பரவாயில்லையா. மாடு வளர்க்குறது என்ன முறை இருக்கு? எப்படி வளர்த்துவீங்க? என்ன உணவு தருவீங்க?
எப்படின்னா நம்ம கூட பிறந்த தம்பி மாதிரி வளர்க்குறோம்.
வளர்க்குறீங்க. ஆனா எல்லாருமே இந்த வார்த்தையை சொல்லிடுறாங்களே, தம்பி மாதிரி தம்பி மாதிரி.
நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, மாடு வந்து நம்ம சாப்பாடு கூட நம்ம சாப்பிடணும்.
ஆ ஆ ம்
ஏன்னா அது போக நம்ம வாய் திறந்துமா சாப்பாடு போடுமான்னு சொல்லிடுவோம். அது அப்ப அது டயத்துக்கு நம்ம தான் பார்த்து கொடுக்கணும்.
ஆமா, அது எப்படி சொல்ல முடியும்? இப்ப வளர்த்துற ஆள்கிட்ட மட்டும் தான்
நான் இப்போ கூட வந்து அம்மா கொடுத்தாம போயிட்டு தம்பி மாதிரி வாடா பின்னாடியே வந்துருச்சு.
வந்துருவான் இல்ல. இப்ப வளர்த்துறவங்களுக்கு தான் அது கட்டுப்படும்.
ஆமா, அதாவது நம்பிக்கையா இருக்கணும்.
வெளியாலாம் அதை ஒன்றும் பண்ண முடியாது.
அதாவது நான் இல்லாத டயத்துல வந்து இப்ப என் மகன் இருக்காங்கன்னா வந்து வாடா மாடை போய் தண்ணி வைப்போம்டா, பிடிச்சி கட்டுவோம்டா அப்படின்னு சொன்னா எனக்கு நம்பிக்கையா வந்து
ஆ அப்படி. இப்ப நீங்க மாடு வளர்த்துறதுனால எங்கேயும் வெளியூர் டூரு பசங்களோட என்ஜாய் பண்ணலாம் போக முடியாதுல்ல. 4-5 நாள் போயிட்டா மாடு பார்த்து அதெல்லாம் வேணாம்.
இல்ல
ம். உங்களுக்கு ஜல்லிக்கட்டுல கலந்துக்க பிடிக்குமா இல்ல மஞ்சு விரட்டு தான் பிடிக்குமா?
எல்லாமே
ஆ
மாடு பிடிக்கிறதும் பிடிக்கும், மாடு வந்துட்டாவே
அவுக்கிறதும் பிடிக்கும்.
மாடுன்னு பேர்
மாடுன்னு சொன்னாலே பிடிக்குமா உங்களுக்கு? சரி, உங்க ஊர் பேரை சத்தமா சொல்லுங்க.
விடே விடே.
வெளிவிரட்டு நாயகன் மொட்டுவாள் நண்பர்கள்.
பிடிச்சாலும் பாதியிலே போகுது.
ஆட பழக்கணும், அப்படி பழக்கணும். தனி மனிதன்
பழக்கா உமையா அதுக்கப்புறம் நீ பழக்கடா அப்படி பழக்கி.
எப்படி இருந்துச்சு?
எனக்கு வந்து திருமணம்லாம் கண்ணி வெடி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரிதான் இருந்துச்சு.
ஆமா, இப்ப ஜல்லிக்கட்டுனா ஒரு ப்ரொசீஜரா ஒரு இடத்துல இருந்து விடுவாங்க அப்படின்னு நம்ம டிவிலாம் பார்த்துருப்போம், ப்ரொட்டஸ்ட் எல்லாம் பண்ணி நம்ம அதுக்கு தெரிஞ்சிருக்கோம். இங்க எங்க வேணா விடுவாங்கல்ல. அப்ப அந்த நேரத்துல நீ வீடியோ எடுக்கணும்னு யோசிச்சியா இல்ல மாடு வரும்னு யோசிச்சியா?
நான் வந்து
இதெல்லாம் ஓப்பன் ஸ்பேஸ்டா வந்துச்சுன்னா ஓட முடியாது, ஒளிய முடியாது.
முடியாது, அவ்வளவுதான். படுத்துக்க வேண்டியதுதான். படுத்து அப்படியே சாஷ்டாங்கமா தூங்கிட வேண்டியதுதான்.
இப்ப மேல ஏறி
ஏறிக்க நீ.
ஏய் என்ன இன்னுமா ஏறிக்கே பயன்படுத்துறீங்க? வகை இருக்கா? அட பாவிகளா. ஏய் ஏம்பா இன்டர்வியூ எடுத்துட்டு அது பாட்டு ஓடுது. என்னடா விளையாட்டு முடிஞ்சிருச்சுனாங்க.
போகுது.
அவள. ஆமா. ஏய் டேய் டேய், டேய், இன்னொன்னு. ஏய் வருது வருது,
வருதுடா டேய்.
மாடு வருது. ஏய் திருப்பி விட்டுருவாங்க, திருப்பி விட்டுருவாங்க, திருப்பி விட்டுருவாங்க. ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. சூப்பரா பாய் ஒண்ணு சொல்லுங்க. சிறப்பு, மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
நன்றி நன்றி. பாய் பாய் பாய். சூப்பரா பாய் பாய் பாய். இது அங்கிட்டு போயிடுச்சு. இப்படி இப்படி வந்துடும். போயிருச்சு போயிருச்சு போயிருச்சு. அப்படியா?
இப்படியே வந்து இப்படி போயிடுச்சு.
நான் அப்படி போனேன். போ, நீ என்ன அங்க இருந்து வர?
அவன் மேலே ஏறிட்டான். ஸோ ஒரு வழியா தமிழர்களின் வீர விளையாட்டுல ஒரு விளையாட்டான மஞ்சு விரட்டுல நம்ம வந்து வேடிக்கை பார்த்தோம்.
மாடு பிடிச்சேன்ல, அது வீடியோ எடுக்கலையா நீங்க?
மாடு பிடிச்ச
என்னடா இப்படி பாக்குற? ஆ பாய் ப்ரோ.
மாடு பிடிங்க,
என்ன விஷயம்னா, நாங்க ஒருத்தர்கிட்ட கேட்டுட்டு இருக்கோம். திடீர்னு பார்த்தா ஒரு பக்கத்துல இருக்கவங்களுக்கு குடல் வெளியே இருக்கு.
அங்கதான். ஆமா, குடலே வெளியே வந்துருச்சு அவர் குத்துன குத்துல.
அது த்ரில்லர் மூவி பார்த்த மாதிரி இருந்துச்சு.
எடுங்க,
ஒரு Thriller movie.
பிடிங்க.
உண்மையாலுமே பதட்டமா தான் இருந்துச்சு.